ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து தமிழ்லேருந்து ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அடிகோடிட்ட சொற்களுக்கு இலக்கண குறிப்பு வந்து தருக அப்படிங்கிறாங்க. அந்த ஏழை குழந்தையின் கண்கள் குழி தாழ்ந்து காணப்படுகிறது அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த குழி தாழ்ந்துங்கிறத அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க. அந்த குழி தாழ்ந்து ரெண்டுக்குமே வந்து ஒரே பொருளை கொடுக்கறதுனால இது வந்து ஒரு ஒரு பொருட்பன்மொழி அப்படிங்கிறாங்க. குழி தாழ்ந்துக்கான இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா வந்து ஒரு பொருட்பன்மொழி அப்படிங்கிறாங்க. தைத்திங்கள் என்பது டேஸ் பெயரை வந்து குறிக்கும் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரு மாதம். ஸோ வந்து என்ன, நம்ம உடனே வந்து மாத பெயரை வந்து போற்றக்கூடாது. தை திங்கள் என்பது டேஸ் பெயரை குறிக்கும் அப்படிங்கிறது இது வந்து ஒரு காலப்பெயர் அப்படிங்கிறாங்க. ஸோ அது நம்மளை குழப்பணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் மாத பெயரும் வச்சுருக்காங்க. ஆனால் ஆன்சர் வந்து என்ன, காலப்பெயர். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சொற்களை ஒழுங்குபடுத்துக அப்படிங்கிறாங்க. ஆற்றல் நிரம்பிய சொற்கள் கவிதை தாமாக பொங்கி வழிவதுதான். ஸோ வந்து இதில் வந்து என்னென்னா வேர்டிங்ஸ் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. அதை கரெக்டான ஆர்டர் வைஸில் வந்து எழுதணும். ஆற்றல் நிரம்பிய சொற்கள் தாமாக பொங்கி வழிவதுதான் கவிதை. ஸோ கவிதைக்கான ஒரு டெஃபினேஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஆற்றல் நிரம்பிய சொற்கள் தாமாக பொங்கி வழிவதுதான் கவிதை. மேபி இந்த இயர் கூட கேட்கலாம், ஒரு இடம் நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து சொற்களை வந்து ஒழுங்குபடுத்தி எழுதுக அப்படிங்கிறாங்க. இதுவும் மறுபடியும் அதே மாதிரி நான் இது கொடுத்துருக்காங்க, கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. வியநகர் குறைபடா கொல கூலுடை கொல. ஸோ இது வந்து கரெக்டான ஆர்டர் வைஸ்னா கொல கொல குறைபடா கூலுடை வியநகர், அதுதான் வந்து அந்த ஒழுங்குபடுத்தின சொற்கள். நல்லா பார்த்துக்குங்க. கீழ்காணும் சொற்களை அகரவரிசைப்படுத்து அப்படிங்கிறாங்க. சங்கு ச சா சி சி சு அந்த ஆர்டர் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சங்கு சாட்டை சிந்தனை சீர்தூக்கு சுற்றம், இதுதான் வந்து இதுக்கான அகரவரிசை. ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிக அப்படிங்கிறாங்க. நாட்டுக்கு தேவை வந்து அரண். அரண்னா என்ன சொல்லுவாங்க, பாதுகாப்பு தான் சொல்லுவாங்க. ஸோ நாட்டுக்கு தேவை வந்து அரண் தான் கரெக்டான ஆன்சர். வாழை வாழை வாழை, இது ஒளி வேறுபாடு வந்து பொருள் தருக அப்படிங்கிறாங்க. இது வந்து கரெக்ட். இது வந்து ரொம்ப குழப்புற கொஸ்டின். ஜஸ்ட் வந்து நமக்கு வாழை மரத்துக்கான வாழை கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க, ரொம்ப ரேர் கேசஸில் தான் கொடுப்பாங்க. இந்த ஃபர்ஸ்ட் வாழை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து இளம் பெண், வாழை வந்து மீன் வகை. அந்த மீன் வகைக்கும் இளம் பெண்ணுக்கான வாழை மட்டும் கரெக்டாக பார்த்துக்குங்க. வாழை அப்படின்னா வந்து இளம்பெண், வாழை அப்படின்னா மர வகை, வாழைனா மீன் வகை. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்வு செய்க அப்படிங்க. இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ், அதுக்கு வந்து தமிழாக்கம் வந்து என்ன சொல்றாங்கன்னா வருமான வரி அலுவலகம் தான் வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ். வலுவு சொல்லற்ற தொடரை வந்து எழுது அப்படிங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின், ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் கூட. நம்ம வந்து என்ன வலப்பக்கமா வலது பக்கமா அப்படிங்கிற நமக்கு வந்து வலது பக்கம் தான் கரெக்டுங்கிற மாதிரி தோணும். ஆனால் வந்து அது தவறு. வலப்பக்க சுவரில் எழுதாதே, செகண்ட் ஆப்ஷன் மட்டும்தான் கரெக்டு. இது வந்து இதில் கொஸ்டின்ஸில் வந்து நல்லா நிறைய தப்பு பண்ணுவோம். இந்த கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துங்க. வலுவு சொல்லற்ற தொடர் எது அப்படின்னா வந்து வலப்பக்க சுவரில் எழுதாதே, செகண்ட் ஆப்ஷன் தான் வந்து கரெக்டு. அனித்து அதனோட எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க. அனித்து அப்படின்னா அதோட எதிர்ச்சொல் வந்து தொலைவில்.
சேர்த்தெழுதுக. பனை கூட்டல் ஓலை வந்து பனையோலை அப்படிங்கிறாங்க. அடுத்து பாருங்க, ஒரு வந்து அன்பகத்தி ஒரு பிரித்தெழுதுக, அதுக்கு இவ்வளோ பெரிய லென்த்தியாக கொடுத்துருக்காங்க. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மருந்தடி தற்று. அதில் அந்த அன்பகத்தில்லாவை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா, அதுதான் வந்து அன்பகத்தில்லா. எப்பயுமே நமக்கு பிரித்தெழுதுக வந்து மேக்சிமம் வந்து ரெண்டு தான் இருக்காது, மூணு தான் பிரிக்கிற மாதிரி தான் நான் பிரித்தெழுதுக தான் கேட்பாங்க, நல்லா பார்த்துக்குங்க. இயைபு தொடையில் அமைந்த சொற்களை அறிக அப்படிங்காங்க. நீலமுடி தரித்த பல மலைசேர் நாடு, நீரமுதம் என பாய்ந்த நிரம்பு நாடு. நமக்கு இதுல இயைபு அப்படின்னா வந்து நாடு நாடுன்னு முடியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து இயைபு. இதே வந்து எதுகை அப்படின்னா வந்து இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவதான் வந்து எதுகை அப்படிம்போம். இதே மோனை அப்படின்னா வந்து முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை அப்படிம்போம். இயைபு எப்படி அப்படின்னா லாஸ்ட் எழுத்து ஒன்றி வருவதுதான் இயைபுல வரும். ஸோ நம்ம இந்த கேள்வியில வந்து என்ன கேட்டிருக்காங்க, இயைபு தொடர் தான் கேட்டிருக்காங்க. அப்ப நாடு நாடுங்கிறத வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்து பாருங்க, தாயொப்ப பேசும் மகள் என்ற உவமை தொடருக்கு பொருள் தருக அப்படிங்கிறாங்க. தாயை போன்று பேசுதல், அதுதான் இதுக்கு தன் கரெக்டான வந்து ஒரு உவமை தொடருக்கான பொருள். குடியரசுத் தலைவர் உலகத்தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். நம்ம கேள்விக்கு போறதுக்கு முன்னாடியே இது வந்து உலகத்தமிழ் மாநாட்டை ஐ இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் வந்து நமக்கு முக்கியம். ஐன்னு வந்துட்டாவே அது வந்து ஒரு செய்வினை தொடர். அப்போ நம்ம வந்து இப்போ கேள்விக்கு வாங்க, அவங்களே கொடுத்துட்டாங்க செய்வினையை வந்து செயற்பாட்டு வினையாக மாற்று அப்படின்னு. குடியரசுத் தலைவர் உலக தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார் அப்படின்னா வந்து அது ஒரு செய்வினை. அதை எப்படி செயற்பாட்டு வினையா மாத்துறாங்கன்னா உலகத்தமிழ் மாநாடு குடியரசுத் தலைவரால் ஆள் வருது பார்த்தீங்களா, அதுதான் வந்து செயற்பாட்டு வினைக்கான ஒரு கீ பாயிண்ட். குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்க பெற்றது. நாலடியார் என்னும் நூலை பாடியவர்கள் யாருன்னா சமண முனிவர்கள் தான் நாலடியார் வந்து பாடியிருப்பாங்க. நம்ம நாலடியாரவே நிறைய பார்த்துப்போம். நாலடி நானூறு, வேளாண் வேதம், நட்புக்கு வந்து கரும்பை வந்து உவமையா கூறுறது, இதெல்லாம் குட்டி திருக்குறள், இதெல்லாம் வந்து நாலடியாருக்கான அடைமொழி பெயர்கள். அதையும் பார்த்துங்க கேட்பாங்க. மணிமேகலையின் தோழி யார் அப்படின்னு கேட்குறாங்க. மணிமோகை மணிமேகலையின் தோழி வந்து சுதமதி அப்படின்னு. இந்த அந்த மணிமேகலை கதை தெரிஞ்சிருந்தா நமக்கு வந்து தெரியும், பட் அந்த லெவலுக்கு போக வேண்டாம். மணிமலை மணிமேகலையின் தோழி அப்படின்னா வந்து சுதமதி அப்படி தான் சொல்லுவாங்க. மணிமேகலைனாவே நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு பௌத்த காப்பியம், அறக்காப்பியம், சீர்திருத்த காப்பியம், துறவு நூல், மணிமேகலை துறவு, இதெல்லாம் வந்து மணிமேகலைக்கான வந்து சிறப்பு பெயர்கள் நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. துறவு நூல் என்னன்னு கேட்டிருக்காங்க. சீர்திருத்த காப்பியம் வந்து மணிமேகலையா சிலப்பதிகாரமான்னு கேட்டிருக்காங்க. அதெல்லாம் நல்லா பார்த்துக்குங்க. மணிமேகலை எழுதுனது யார் அப்படின்னா வந்து சீத்தலை சாத்தனார் தான் மணிமேகலை எழுதியிருப்பாங்க. இது ரொம்ப முக்கியம் வந்துன்னா பௌத்த காப்பியம், ஐம்பெரும் காப்பியங்களே ரெண்டே ரெண்டு தான் பௌத்த காப்பியம். ஒன்று மணிமேகலை, இன்னொன்று வந்து குண்டலகேசி. நமக்கான கேள்வி என்ன, மணிமேகலையின் தோழி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க, சுதமதி. அடுத்து பாருங்க, பட்டி மண்டபம் என்பது சமய கருத்துக்கள் விவாதிக்கும் இடம் என்று கூறும் பொருள் எது அப்படின்னு கேட்காங்க. ஃபர்ஸ்ட் நல்லா வந்து நீங்க கொஸ்டின் அனலைஸ் பண்ணீங்கன்னாவே தெரியும், அடுத்தடுத்த கேள்விகள் வந்து ஒரே டாபிக்லேயே வைப்பாங்க. மேலே மணிமேகலை வச்சிருக்காங்க, அடுத்து மணிமேகலை சம்பந்தமான கேள்வியே வந்திருக்கு. நமக்கு என்ன அப்படின்னா அடுத்து நம்ம மணிமேகலை டிக் பண்ணுவோமா அப்படிங்கிறதான் அவங்களோட கெஸ்ஸிங். கரெக்டாக வந்து ஆன்சரை கரெக்டாக பார்த்து போட்டுருங்க. பட்டி மண்டபம் என்பது சமய கருத்துக்கள் விவாதிக்கும் இடம் என்று கூறும் நூல் எது அப்படின்னா வந்து மணிமேகலை தான்.
புறநானூற்றில் உள்ள புறத்திணைகளின் எண்ணிக்கை வந்து பதினொன்று அப்படிங்கிறாங்க. நான் நீங்கள் புறத்திணைகள்னாவே ஒரு கிளியரான ஐடியா வந்து இருக்கணும். ஸோ வந்து உங்களுக்கு வந்து தொல்காப்பியத்துலேருந்து புறத்திணைகளோட எண்ணிக்கை வந்து ஏழுன்னு சொல்லியிருப்பாங்க. இதே புறப்பொருள் வெண்பா மாலையிலேருந்து புறத்திணைகளின் எண்ணிக்கை வந்து பனிரெண்டு அப்படிம்பாங்க. நமக்கு இங்கே வந்து புறநானூற்றோட புறத்திணைகளின் எண்ணிக்கை வந்து பதினொன்று. நல்லா வந்து டிஃப்ரென்ஸ் பார்த்துக்குங்க. இதே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து புறநானூற்றுலேருந்து புறத்திணைகளின் எண்ணிக்கை பதினொன்று, தொல்காப்பியத்துலேருந்து புறத்திணைகளின் எண்ணிக்கை ஏழு, புறப்பொருள் வெண்பா மாலையில வந்து புறத்திணைகளின் எண்ணிக்கை பனிரெண்டு. நம்ம வந்து என்ன கரெக்டாக வந்து ஒரு பாயிண்ட் அப்படின்னா அதுக்கு ரிலேட்டடான எல்லாத்தையும் நீங்கள் வந்து கொண்டு வரணும் ஆன்சர். அப்படிதான் என்ன சொன்னேன், தொல்காப்பியத்துக்கு ஏழு சொன்னேன், புறப்பொருள் வெண்பா மாலைக்கு பனிரெண்டு, புறநானூற்றுக்குன்னா பதினொன்று. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பாடல் வரிகள் கலித்தொகையில் ஃபர்ஸ்ட் வந்து கலித்தொகை விட்டுருங்க. எழுந்தது துகள், ஏற்றனர் மார்பு, கவிழ்ந்தன மறுப்பு, கலங்கினர் பலர். இது வந்து எந்த இந்த பாடலடிகள் வந்து எதுல உள்ளதுன்னு கேட்க வாய்ப்பு இருக்கு ஃபர்ஸ்ட், அதனால நோட் பண்ணிக்கோங்க. எழுந்தது துகள், ஏற்றனர் மார்பு, கவிழ்ந்தன மறுப்பு, கலங்கினர் பலர். இது வந்து ஒரு கலித்தொகை பாடல், அதை நல்லா தெரிஞ்சுக்குங்க. அந்த கலித்தொகையில வந்து இது எந்த களி அப்படிங்கிறத நமக்கு கேள்வி. முல்லைக்களி. ஏன்னா நமக்கு வந்து இந்த குறிப்பிட்டு சம்டைம்ஸ் கேட்க வாய்ப்பு இல்லை. இது குறிஞ்சி களியா, முல்லைக்களியா, மருதக்களியான்னு கேட்க வாய்ப்பு இல்லை. இது கலித்தொகை தானா அப்படிங்கிற மாதிரி கூட சம்டைம்ஸ் நமக்கு வந்து கொஸ்டின் வைப்பாங்க. அதனால அந்த பாடல் வரையும் நீங்கள் இதுல இருந்து தெரிஞ்சுக்குங்க. இதுல வந்து நம்ம என்ன அப்படின்னா இந்த பாடல் அந்த வரி வந்து எழுந்தது துகள், ஏற்றனர் மார்பு, கவிழ்ந்தன மறுப்பு, கலைஞர் பலர் அப்படிங்கிறது வந்து அது வந்து ஒரு முல்லைக்களி அப்படின்னு வந்து சொல்றாங்க. குறு கலித்தொகையில முல்லைக்களி. முல்லைக்களியை பாடினது யாரு அப்படின்னா சோழன் நல்லுருத்திரன் தான் வந்து முல்லைக்களியை பாடியிருப்பாங்க. இதே குறிஞ்சிக்களியை யார் பாடியிருப்பாங்கன்னா கபிலர் பாடியிருப்பாங்க. முல்லைக்களியை வந்து சோழன் நல்லுருத்திரன் பாடியிருப்பாங்க. மருதக்களியை வந்து மருதன் இளநாகனார் பாடியிருப்பாங்க. இதே வந்து நெய்தல் களியை வந்து நல்லந்துவனார் பாடியிருப்பாங்க. பாலைக்களியை வந்து பாலைப்பாடிய பெருங்கடுங்கோ, அதுலேயே வந்து அந்த பெருங்கடுக்கோவுக்கு முன்னாடியே எப்பவுமே பாலை போட்டிருப்பாங்க, பாலை பாடிய பெருங்கடுங்கோ அப்படின்ட்டு. நமக்கு இதுல கேள்வி வந்து அதில் அமையலை, பட் வந்து நீங்க தெரிஞ்சுக்குங்க. இந்த இது வந்து கலித்தொகையில வந்து முல்லைக்களி. முல்லைக்களியை பாடினது யாரு? சோழன் நல்லுருத்திரன் தான் பாடியிருப்பாங்க. ஈயன இரத்தல் இழிந்தன்று அதன் எதிர் ஈயேன் என்றால் அதனினும் இழிந்தன்று. இந்த பாடலை பாடியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. கலைதின் யானையார் தான். ஸோ இதில் வந்து கூற்று ஒன்று மட்டும்தான் சரி. ஸோ அந்த கூற்று ஒன்னோட முடிச்சுக்குங்க. நீங்கள் தவறானதை வந்து ரீட் பண்ணீங்க அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து அதுதான் கரெக்டுங்கிற மாதிரி நமக்கு வந்து ஸ்டோர் ஆயிரும். ஈயன இரத்தல் இழிதன்று அதன் எதிர் ஈயேன் என்றால் அதனினும் இழிந்தன்று. அது சொன்னது யார் அப்படின்னா கலைதின் யானையார் தான் சொல்லியிருப்பாங்க. அடுத்து வாங்க, தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருள் அன்று என்று கூறியவர் யார் அப்படிங்கிறாங்க. திருவிக்கா தான். நம்ம திருவிக்காவை பற்றி நிறையவே பார்த்துட்டோம். இருந்தாலும் வந்து இதை ஒரு விட நல்லா ரீட் பண்ணிக்கோங்க. திருவிக்கா வந்து என்ன சொல்லுவோம், தமிழ் தென்றல் தான் வந்து திருவிக்கா அப்படின்னு வந்து சொல்லுவோம். திருவாரூர் விருத்தாச்சலனார் மகனார் தான் அந்த கல்யாண சுந்தரம். ஒரு இடம் வந்து கேட்டிருந்தாங்க, அந்த திருங்கிறது வந்து என்ன இது, திருவாரூரா என்ன அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால நோட் பண்ணிக்கோங்க. தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருள் அன்று அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா திருவிக்கா தான் சொல்லியிருப்பாங்க. சமரச சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர் யார்?
வள்ளலார் தான் தோற்றுவித்திருப்பாங்க. ஸோ வள்ளலார் வள்ளலார் வந்து ராமலிங்க அடிகளார்னு கூட வந்து சொல்லுவாங்க. அதையும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மேபி வந்து ராமலிங்க அடிகளாருக்கு பதிலாக வந்து வள்ளலார்னு ஆப்ஷனில் வச்சிருவாங்க. சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை வந்து தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா வந்து ராமலிங்க அடிகளார். ராமலிங்க அடிகளார் பற்றின ஒரு குறிப்பிட்ட சில வரிகள் வந்து டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. என்னென்னலாம் கேட்டிருக்காங்க அப்படின்னா, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், அது சொன்னது யாருன்னு கேட்டிருக்காங்க. கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போக வேண்டும், அது யாரோட குறிப்பு, யாரோட வரிகள் அப்படின்னா வள்ளலார் அவர்களோடது. உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் இப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டிருக்காங்க. அதுவும் வந்து வள்ளலார் தான். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு களவாமை வேண்டும், அதுவும் வந்து வள்ளலாரோட தான். எல்லாரும் இன்று இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே, இதுவும் வந்து வள்ளலாரோட தான். இதெல்லாம் வந்து வள்ளலாரை பற்றி கேட்ட கேள்விகள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போக வேண்டும், உயிர் இரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவ உறவு களவாமை வேண்டும், எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. இதெல்லாம் வள்ளலார் அவர்களுடைய புகழ்மிக்க வரிகள். இதை திருப்பி திருப்பி கேட்டிருக்காங்க கொஸ்டின்ல, நல்லா பார்த்துக்குங்க. சமரச சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா வந்து ராமலிங்க அடிகளார். இதுல வந்து பொறுத்துக நல்லா பார்த்துங்க. இது வந்து ஒரு ஓல்டு புக் கண்டென்ட். இனிப்பு அப்படின்னா வந்து வளம் சொல்றாங்க, துவர்ப்புனா ஆற்றல், புளிப்பு அப்படின்னா இனிமை, கார்ப்பு அப்படின்னா வந்து உணர்வு வந்து சொல்றாங்க. நல்லா பார்த்துங்க. இது வந்து ஆனால் ஓல்டு புக் கண்டென்ட், பட் கேட்க வாய்ப்பு இருக்கு. இனிப்பு வளம், துவர்ப்பு ஆற்றல், புளிப்பு இனிமை, கார்ப்புனா வந்து உணர்வு. தமிழ் இனத்தை சேர்ந்தோர் குடியரசுத் தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடுகள் வந்து எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிங்கப்பூர், மொரீசியஸ். தமிழ் இனத்தை சேர்ந்தோர் குடியரசுத் தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நாடுகள்னா சிங்கப்பூரும் மொரீசியஸும். தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது பெற்ற பெருமைக்குரியவர் யார் அப்படின்னா வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் தான். இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் பார்த்துங்க. தமிழன்னை விருது பெற்றவர் யார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் தான். சாகித்ய அகாதமி வந்து அவார்டு வந்து வாங்கியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுல வந்து ஆலப்பனை என்ற நாவலு கவிதைக்காக வந்து சாகித்ய அகாதமி வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் வந்து வாங்கியிருப்பாங்க. நம்ம கேள்வி என்ன? தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது பெற்ற பெருமைக்குரியவர் யார் அப்படின்னா வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான். அவரோட சாகித்ய அகாதமி பெற்ற நூல் கவிதை நூல் அப்படின்னா வந்து ஆலப்பனை, இயர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. அது ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. ஆற்காடு என்பது எந்த மரங்கள் சூழ்ந்த பகுதி அப்படிங்கிறாங்க. அத்தி மரங்கள் சூழ்ந்த பகுதினால தான் அது ஆற்காடு அப்படிங்கிறாங்க. அண்ணல் அம்பேத்கரை பகுத்தறிவு செம்மல், மா மக்களின் மாபெரும் வழிகாட்டி என புகழாரம் சூட்டியவர் யார் அப்படின்னா வந்து தந்தை பெரியார் தான் சொல்லியிருக்காங்க. அண்ணல் அம்பேத்கரை பகுத்தறிவு செம்மல், மக்களின் மாபெரும் வழிகாட்டி என புகழாரம் சூட்டியவர் வந்து தந்தை பெரியார் தான். ஸோ இதே இது எக்ஸ்ட்ராவை வேற என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அம்பேத்கர் வந்து பாரத ரத்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வாங்கியிருக்காங்க. அடுத்து வரைவு குழுவின் தலைவர், அரசியலமைப்புல வந்து வரைவு குழுவின் தலைவராகவும் வந்து அம்பேத்கர் அவர்கள் வந்து இருந்திருக்காங்க. அரசியலமைப்பின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அரசியலமைப்பின் தந்தை என அழைக்கப்பட்டவரும் வந்துன்னா அம்பேத்கர் அவர்கள் தான். முதல் சட்ட அமைச்சரும் வந்து அம்பேத்கர் தான், அதுவும் நோட் பண்ணிக்கோங்க.
காமராஜர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு வந்து எதுன்னு கேட்குறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. காமராஜர் பற்றி வேற என்ன கேள்விகள் கேட்டிருக்காங்கன்னா, அவர் எத்தனை ஆண்டுகள் வந்து அவர் வந்து சிஎம்மா இருந்திருக்காங்க அப்படின்னு, ஒன்பது ஆண்டுகள். இது ஒரு கே டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின், நோட் பண்ணிக்கோங்க. ஒன்பது ஆண்டுகளை வந்து அவர் வந்து சிஎம்மா இருந்திருக்காங்க, முதலமைச்சராக இருந்திருக்காங்க. இயர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு டு அறுபத்தி மூணு வரையும் அவங்க வந்து சிஎம் பீரியடு. அதுக்கப்புறம் ஒரு கே திட்டம்னு ஒன்று ஆரம்பித்து சிஎம் வந்து ராஜினாமா பண்ணிட்டு அவங்க வந்து நேஷனல் லெவலில் வந்து கவனம் செலுத்த ஆரம்பிச்சிருவாங்க. நமக்கான கேள்வி என்ன, காமராஜர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. நம்ம தமிழ்நாட்டில் அவர் சிஎம்மா இருந்த இயர் வந்துன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு டு அறுபத்தி மூணு, மொத்தம் ஒன்பது ஆண்டுகள் சிஎம்மாக இருந்தாங்க. அடுத்து வேற டிஎன்பிஎஸ்சியில் காமராஜர் சம்பந்தமான என்ன கே ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலேருந்து மதிய உணவு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. அதை தான் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து சத்துணவு திட்டமாக மாற்றிருப்பாங்க. நம்ம வந்து குழப்பிக்க கூடாது. மதிய உணவு திட்டங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் காமராஜர் ஏற்படுத்தினது. இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து அதை சத்துணவு திட்டமாக மாற்றினது தான் வந்து எம்ஜிஆர் அவர்கள். ஸோ அதையும் குழப்பிக்காதீங்க, அதை தெளிவாக இருங்க. படிக்கும்போது வந்து இயரை நோட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாவே நீங்கள் எந்தெந்த பீரியடில் யார் யார் அப்படிங்கிறத கரெக்டாக கெஸ் பண்ணிடலாம். ஸோ நமக்கான கேள்வி என்ன, காமராஜர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு வந்து என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. அரிகால் மாறிய அங்கன் அகல்வயல் இந்த அடிகளில் அமைந்துள்ள மோனை வகை வந்து எது அப்படிங்கிறாங்க. மோனை வகையிலேருந்து அந்த முதல் மேற்கதுவாய் மோனைன்னு சொல்றாங்க. மேற்கதுவாய்னா ஒன்று மூணு நாலு அந்த எழுத்துக்கள் ஒன்றி வந்திருந்தாவே மேற்கதுவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அரிகால் மாறிய அங்கன் அகல்வயல், அரிகால் அ அங்கன் அ அகல்வயல் அ, அந்த அடிகளில் வந்து அந்த மூன்று சீர்கள் ஒன்று மூணு நாலு ஒத்து வருது பார்த்தீங்களா, அதனால தான் வந்து இது வந்து மேற்கதுவாய். அவங்க கேட்டிருக்கிறது மோனை அப்படிங்கிறனால முதல் எழுத்து முதல் எழுத்து வந்து ஒன்றி வந்திருக்கு ஒன்று மூணு நாலுல, அதனால இது வந்து மேற்கதுவாய் மோனை. ஆறுமுக நாவலரை வசன நடை கைவந்த வள்ளலார் என பாராட்டியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா ஆறுமுக நாவலர்னாவே பதிப்புச் செம்மல்னு சொல்லுவாங்க, அதை நோட் பண்ணிக்கோங்க. ஆறுமுக நாவலரை வசன நடை கைவந்த வள்ளலார் என பாராட்டியவர் வந்து பரிதிமாற் கலைஞர். தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மை நின்றும் மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் யாருன்னா தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர் பத்தின எப்படி பெருஞ்சித்தனார் பத்தின கேள்விகள், பாரதியார் பாரதிதாசன் பத்தின கேள்விகள் வந்து அதிகம் இடம்பெறுதோ அதே மாதிரி வந்து தேவநேய பாவாணர் பத்தின டீட்டெயில் வந்து இடம்பெறும். ஸோ அவரை பத்தின எங்கெங்கெல்லாம் புக் கண்டென்ட் வந்து இருக்குன்னு நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் புக் கண்டென்ட்ல தேவநேய பாவாணர் பத்தின நோட்ஸ் எல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க, ஏன்னா திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அதனால பார்த்துங்க. தேவநேய பாவாணர் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மொழி ஞாயிறு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. தமிழ் மொழியை வடமொழி வல்லாண்மை இன்று மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் என்று கூறியவர் வந்து தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணரை பத்தின வேற எதுன்னு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்கன்னா பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம் மொழி அப்படின்னு சொன்னது யாருன்னா தேவநேய பாவாணர் தான். அடுத்து வேற என்ன சொல்லியிருப்பாங்கன்னா அது கேட்டிருக்காங்கன்னா எனக்கு வறுமையும் உண்டு அவற்றோடு மானமும் உண்டு மனைவி மக்களும் உண்டு என்றவர் வந்து பாவாணர் தான். ஸோ பாவாணர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மொழி ஞாயிறு சொல்லுவாங்க, தமிழ் பெருங்காவலர், செந்தமிழ் ஞாயிறு, செந்தமிழ் செல்வர், இதெல்லாம் வந்து அவருக்கு வழங்கும் சிறப்பு பெயர்கள். மொத்தம் நூத்தி எழுபத்தி நாலு பெயர்கள் வந்து தேவநேய பாவருக்கு பாவ பாவாணருக்கு வந்து வழங்குவாங்க. அதில் நம்ம அடிக்கடி திருப்பி கேட்குற ஒரே இது வந்து மொழி ஞாயிறு என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, நடுவண் அரசு உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து ஒரு ஓல்டு புக் கண்டென்ட்டு பார்த்துக்குங்க. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தான் வந்து உவேசா அவர்களுக்கு வந்து அஞ்சல் தலை வெளியிட்டிருக்காங்க மத்திய அரசு. ஸோ உவேசாவை என்ன சொல்லுவாங்க? தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் பார்த்துங்க. சிற்பக்கலை குறித்து தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் வெளியிட்ட நூலை கண்டறிக அப்படிங்க. சிற்ப செந்நூல், அதுதான் வந்து சிற்பக்கலை குறித்து தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் வெளியிட்ட நூல். நாயக்கர் காலத்தில் சிறப்பு விளங்கிய சிற்பக்கலை வந்து எது அப்படிங்கிறாங்க. தந்த சிற்பக்கலை தான் நாயக்கர் காலத்தில் சிறந்து விளங்கிய சிற்பக்கலை. இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? செப்பு திருமேனிகளின் பொற்காலம் அப்படிங்கிறது யாரோட காலம்னு கூட பார்த்துருப்போம், சோழர்களின் காலம். ஸோ இதில் வந்து நம்ம வந்து என்ன அப்படின்னா இந்த இதில் ஆப்ஷனில் பி இருந்துச்சு, அதனால சொல்கிறேன். நாயக்கர் காலத்தில் சிறந்து விளங்கிய சிற்பக்கலை எது அப்படின்னா தந்த சிற்பக்கலை. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸ்வீடன் நாட்டின் பேர் லாகர்ஸ்விக்ஸ்ட் என்னும் சிறுகதைகளை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா வந்து G U Pope, G G Kuppusamy. G U Pope வந்துன்னா அவர் வந்து திருக்குறளை, நாலடியாரை, திருவாசகத்தெல்லாம் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பாங்க. ஸோ நம்ம ஜியு போப் வந்து கண்டிப்பாக ஆப்ஷனில் எடுத்துக்க மாட்டோம். ஸோ ஜி குப்புசாமி அவர்கள் தான் ஸ்வீடன் நாட்டின் பேர் லாகர்கிவிஸ்ட் என்ன சிறுகதையை தமிழில் மொழிபெயர்த்தவர் வந்து ஜி குப்புசாமி. ராம நாடகத்தை இயற்றியவர், இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் பார்த்துங்க. ராம நாடகத்தை இயற்றியவர் யார் அப்படிங்கிறாங்க. அருணாச்சல கவிராயர் தான் ராம நாடகத்தை வந்து இயற்றியிருக்கார். அடுத்து நம்ம இப்போ என்ன பார்த்தோம்? தமிழன்னை விருது வந்து யாருக்கு வழங்கினாங்க? கவிக்கோ அப்துல் ரஹ்மான். அடுத்த கேள்வியை வச்சிருக்காங்க பாருங்க. மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், முது கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்பட்டவர் யார் அப்படின்னா வந்து அப்துல் ரஹ்மான். மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர் வந்து அப்துல் ரஹ்மான் அவர்கள். உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனிதகுலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான் அதை பாடியிருப்பாங்க. உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனிதகுலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது. இந்த வரிகள் வந்து சொன்னது யாரு அப்படின்னா வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் தான். இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை. இந்த உவமை மரபில் புதுமைகளை புகுத்தியவர், புதுமைகளை சேர்த்தவர் யாருன்னா சுப்புரத்தின தாசன் தான். சுப்புரத்தின தாசன் என்னன்னு சொல்லுவாங்க? சுரதா அப்படின்னு சொல்லுவாங்க. பாரதிதாசன் கொண்ட மீ பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமாக தான் வந்து அவரோட பேர் வந்து சுப்புரத்தின தாசன் மாத்திருப்பாரு. அந்த சுப்புரத்தின தாசனை சுருக்கி தான் சுரதா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ உவமை கவிஞர்னு கூட வந்து சுரதாவை சொல்லுவாங்க. சுரதாவோட இதழ் வந்து நடத்திய இதழ் வந்து காவியம், அது ஃபுல்லாவே வந்து கவிதையா இருக்கும் அப்படின்னு கூட நம்ம படிச்சிருக்கோம். இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை அப்படின்னு சொன்னது யாருன்னா சுப்புரத்தின தாசன் என்ற சுரதா. பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருதினை பெற்றவர் யார் அப்படின்னா வாணிதாசன் தான். பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருது பெற்றவர் வந்து வாணிதாசன்.
சுந்தரர் எவ்வரசரால் மகன்மை கொண்டு வளர்க்கப்பட்டார்னா நரசிங்க முனையரையர். சுந்தரர் எந்த அரசரால் மகன்மை கொண்டு வளர்க்கப்பட்டார்னா நரசிங்க முனையரையர் அப்படிங்கிறாங்க. யார் பாடிய சித்த பாடல் சித்தர் பாடல்களுள் ஞான பாமாலை என்று வழங்கப்படுகிறது அப்படின்னா அகத்தியரோட பாடல்கள் தான் ஞான பாமாலை அப்படிங்கிறாங்க. நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்த வந்தனோர் தோண்டி. இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் பார்த்துக்குங்க. கடுவெளி சித்தர். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்த ஒரு தோண்டி என்று பாடியவர் வந்து கடுவெளி சித்தர். ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள் தருமாறு பாடுவது வந்து ஸ்லேடைன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லையா இரட்டுற மொழிதல் அணி அப்படிம்பாங்க. ஒரு சொல்லோ தொடரோ இரு பொருள் தருமாறு பாடுவது வந்து இரட்டுற மொழிதல் அணி. எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டென்றால் அது வந்து கலிங்கத்து பரணி அப்படின்னு சொன்ன பெருமை பேரறிஞர் அண்ணா தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், அறிஞர் அண்ணா வந்து பொங்கல் பற்றி சொல்லியிருப்பாங்க, கலிங்கத்து பரணி, ராவண காவியம், இது மூணையும் வந்து சொல்லியிருப்பாங்க. நமக்கு ஈவன் வந்து யார் அண்ணான்னு வந்து எதுவுமே தெரியலை அப்படிங்களே நல்லா நோட் பண்ணிக்கோங்க. எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டென்றால் அது கலிங்கத்து பரணி என்று பேரறிஞர் அண்ணா கூறினார். இதே மாதிரி வந்து ராவண காவியத்தையும் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி பொங்கலுக்கும் வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருப்பாங்க, அதையும் நல்லா பார்த்துங்க. அரிவடிவு மாய்ப்பின் அன் வடிவுமாகி என்ற தொடரில் அரி என்பதன் பொருள். ஒரு இடத்துல நம்ம பார்த்தோம் அரி அப்படின்னா வந்து பெருமாள் அப்படின்னு பார்த்தோம். இங்க இந்த இந்த லைனுக்கு வந்து அரி அப்படின்னா வந்து சிங்கம். ஜஸ்ட் ரீகால் பண்ணிக்கோங்க. நன்று நன்றென போற்றியே நடந்தது வேங்கை. இந்த அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து சீரா புராணம் அப்படிங்கிறாங்க. நன்று நன்றென போற்றியே நடந்தது. இந்த அடிகள் வந்து எங்கே இடம்பெற்றிருக்கு அப்படின்னா வந்து சீரா புராணம். சீரா புராணம் அப்படின்னா வந்து உமறு புலவர் தான் வந்து சீரா புராணத்தை வந்து இயற்றிருப்பாரு. இதுக்கு அடுத்து வந்து முதுமொழி மாலை, சீதகாதி நொண்டி நாடகம், இதெல்லாம் வந்து உமறு புலவர் அவர்களுடைய நூல் தான். நன்று நன்றென போற்றியே நடந்தது வேங்கை. இந்த அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து சீரா புராணம். பெரிய புராணத்தை அருளிய சேக்கிழார் வந்து பிறந்த தற்போதைய மாவட்டம் வந்து எதுனா காஞ்சிபுரம் தான். ஸோ நம்ம பெரிய பெரிய புராணத்தை பற்றி நிறைய வந்து பார்த்துட்டோம். பெரிய புராணம்னா வந்து சேக்கிழார் தான் எழுதியிருப்பாங்க. பெரிய புராணத்தை வந்து திருத்தொண்ட புராணம்னு கூட வந்து சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்கேன். சுந்தரர் வந்து எழுதின திருத்தொண்ட தொகை, நம்பியாண்டார் நம்பி எழுதிய வந்து திருத்தொண்ட திருவந்தாதி, இதை அடிப்படையாக வச்சு தான் சு சேக்கிழார் வந்து பெரிய புராணத்தையே வந்து எழுதியிருப்பாங்க அப்படின்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இதை வந்து அறுபத்தி மூவர் புராணம்னு கூட வந்து பெரிய புராணத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படி சேக்கிழார் வந்து எங்கே பிறந்திருக்காங்க அப்படின்னா வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் பிறந்திருப்பாங்க. ஒன்றுகளாம் என்ற திருப்பதிகம் பாடியவர் யார் அப்படின்னா வந்து திருநாவுக்கரசர் அவர்கள் தான். ஒன்றுகளாம் என்று திருப்பதிகம் பாடியவர் வந்து திருநாவுக்கரசர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.